ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து வாடி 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 மாண்ட போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே உம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இந்நிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே இந்நிலே இருந்த ஒன்றையான் நறிந்து கொண்ட பின் இந்நிலே இருந்த ஒன்றையாவற்கான வல்லரோ இந்நிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய நானதேது நீயதேது நடுவில் நின்றதே தடா கூனதேது குருவதேது கூரிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாய அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்த கூற வல்லரில் அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமாமழு எடுத்த பாதம் நீள்முடி என்று அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காணவல்லரே சிவாயோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உருவமல்ல வெளியுமல்ல அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானுமல்ல அறியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே ஓம் நமச்சிவாயம் விழந்த போது வைத்து வைத்தடுக்குவார் வெண்கலங்க விழந்த போது வேணும் என்று பேணுவார் நன்கலங்க விழுந்த போது நாரம் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயனே சிவாயவோம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் மகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதி ஆனமூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடுங்கலாவலுற்றதே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை நினைப்புமாய் மறப்புமாய் மரப்பு மாய் நின்ற மாயை மாய்கையை அனைத்து மாய கண்ட மாய நாதி முன்ன நாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய பண்டு நான் பறித்திருந்த பன்மலர்கள் எத்தனை பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை தெரிந்த போது இரண்ட நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததை ஓம் நமச்சிவாய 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 ஓம் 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 நமச்சிவாய அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்தோ சிம்பு நம்பல துளே சிவாயமே ஓம் நமச்சிவாய அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமே நாய் உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் உவ்வும் அவ்வுமாயமர்ந்த தே சிவாயமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மூன்று மண்டலத்திலும் முட்டு நின்ற தூணிலும் வாயினும் எழுந்த அச்சரம் இன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்று சொல்ல வெங்குதில்லையே ஓம் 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 நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய அஞ்சழுத்தம் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய தஞ்சு புராணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்சழுத்தம் நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே ஓம் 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 இல்லை என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னலாகுமோ இல்லை அல்ல என்று அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை இல்லை கண்டு கொண்டோரி நீ பிறப்பதுங்கு இல்லை ஓம் நமச்சிவாயோம் ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய கார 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 காவலூழி காவலன் போற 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 நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழம் ஏதசி ராம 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 என்னும் நாம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய விண்ணில் உள்ள தேவர்கள் அறியா நாதம் கண்ணில் ஆணியாகவே நின்ற எம்பிரான் மண்ணிலாம் ஆம்பிரப்பெறுது மலரடிகள் வைத்தபின் அன்னலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மை ஓம் நமச்சிவாயோம் ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய அகாரமான தம்பலம் மனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்த தே சிவாயமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உண்மையான மந்திரம் மொழியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே வெண்மையான மந்திரம் விளைந்த நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே ॐ नमच्चिवाय ॐ ॐ नमच्चिवाय ॐ नमच्चिवाय ॐ न ॐ नमच्चिवाय ॐ नमच्चिवाय ॐ नमच्चिवाय